அங்க பாருங்க, மேல அவங்களுடைய சிற்ப சிலைகள், சிற்பங்கள், ஓவியங்கள்லாம் பாருங்க. உங்களுக்கு தெரியுதுங்களா? ஃபுல்லாவே ஓவியம் தாங்க. செவுரு ஃபுல்லாவே ஓவியம் தாங்க. இங்க பாருங்க, ஓவியம். ரொம்ப கிரேட்டுங்க இந்த thulaja mannar, உண்மையாவே வந்து கிரேட்டுங்க. அவருடைய மனைவிக்காக இவ்வளோ பெரிய கோட்டையை கட்டி, அது மட்டும் இல்லாமல் கல்லறையும் கட்டி எவ்வளோ ஓவியங்களை வந்து வரைஞ்சிருக்காரு பாருங்க. தயவு செய்து இது அதிகமாக வந்து பகிருங்க. ஏன்னா நம்ம நாட்டுடைய வரலாறு நமக்கு நல்லாவே தெரியணும். இது அந்த அளவுக்கு இன்னும் யாருக்கும் வந்து தெரியாது. ஸோ தயவு செய்து இது அதிகமாக வந்து ஷேர் பண்ணுங்க. ஏன்னா நமக்கு வரலாறு தான் ரொம்ப முக்கியம். இங்க பாருங்க எப்படி இருக்குன்னு. ஃபுல்லாவே வந்து இதுதாங்க இவங்களுடைய kallarai நினைவு இடம்.